ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் கொலோசெயர் 3:19. புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூருங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதிருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ரமேஷ் ரேஷ்மா இரண்டு பேருமே நல்ல தம்பதிகள். ஆனாலும் சில சில காரணங்களால் ரெண்டு பேருக்கும் பிரச்சனைகள் வாக்குவாதத்தில் வந்து முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பயங்கர பிரச்சனையோட சண்டை போட்டாங்க ரேஷ்மா. அதை பார்த்ததுமே ரமேஷுக்கு பயங்கர தலைவலியாக ரொம்ப டென்ஷன் ஆனார். ரெண்டு பேரும் சேர்ந்து வாக்குவாதம் பண்ணாங்க. அப்போது ரேஷ்மா சொன்னால், இங்கே பாருங்கள், எல்லா முடிவும் நான் உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஆனால் என் பிள்ளைங்களுடைய படிப்பு விஷயத்தில் இந்த மாதிரி நான் ஒப்பு கொடுக்க முடியாது. நான் சொல்கிற ஸ்கூலில் தான் பிள்ளைங்களை சேர்க்கணுன்னு வாக்குவாதம் பண்ணாங்க. ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணுறதை பார்த்து அவங்க பிள்ளைங்க, என்னம்மா எப்பவுமே சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்களேன்னு சொல்லி மனது அளவில் கஷ்டப்பட்டது நிமித்தம் பிள்ளைங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, டேய், இதெல்லாம் உங்களுடைய படிப்புக்காக தாண்டா நானே பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட ரமேஷுக்கு ரொம்ப கோபத்தோட வெளியில் போனான். அப்போது அவனுடைய ஃப்ரெண்டை சந்தித்தான். இங்கே பாருடா, வீட்டில் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரில. நான் ஒரு ஸ்கூல் சொன்னால் அவள் பெரிய ஒரு ஸ்கூலில் சொல்கிறா, இப்படி இருந்தால் எப்படிரா அப்படின்னு சொல்லி பேசினான். அப்போது ரமேஷோடைய நண்பன் சொன்னால், இங்கே பாருடா, இந்த மாதிரியான விஷயங்களில் நாம் கல்யாணத்துக்கு அப்புறமா கடைசி வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்குடா அப்படின்னு சொன்னான். என்னடா அது அப்படின்னு ரமேஷ் கேட்டான். சில நேரங்களில் முடிவை நம்ம மனைவிட்ட எடுக்க விட்டுறணும், மற்ற நேரங்களில் அவங்க சொல்கிற முடிவுக்கு சரின்னு சொல்லிக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷுக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்தது. என்னடா அப்படி பார்த்தா முடிவு ஃபுல்லாக அவங்கக்கிட்ட தான் இருக்கு போல், அப்போ நாம் சும்மா தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டான். அப்போ ரமேஷோட நண்பன் சொன்னால், இல்லைடா, எல்லாருமே மனைவியை ரொம்பவே அற்பமாகவும் நம்மளை பார்த்தாலே இலக்காரமாக நினைக்கிறாரே அப்படின்னு மனைவி யோசிக்கிற மாதிரியான சூழ்நிலைமை வரக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், முடிவு நாம் எடுக்கிறத காட்டிலும் நம்ம மனைவி எடுக்கும்போது நல்லா தாண்டா இருக்கும்னு சொன்னான். இதை கேட்ட ரமேஷுக்கு, சரிடா நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு தன்னோட மனைவி கிட்ட வந்து பேசினார். தன்னுடைய கணவர் இந்த அளவுக்கு மாறிட்டாரேன்னு சொல்லி அவங்க மனைவியும் கீழே இறங்கி பேசினாங்க. ரெண்டு பேரும் அந்த வாக்குவாதத்திலிருந்து வெளியில் வர ஆரம்பித்தாங்க. சரி, உங்கள் முடிவுக்கே நான் வாரேன்னு சொல்லி ரெண்டு பேருமே அழகாக பேச ஆரம்பித்தாங்க. இதை பார்த்து அவங்க பிள்ளைங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா இரண்டு பேருமே இணைஞ்சு முடிவெடுக்க ஆரம்பித்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நாமளும் நம்ம வாழ்க்கையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கர்த்தர்கிட்ட கேட்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.